பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றிட வலியுறுத்தி சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்களில் கருப்பு துணி கட்டி ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி கீழ்வேளூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கண்களில் கருப்பு கருப்பு துணி கட்டி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதுபோல் நாகை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வேதாரண்யம் மற்றும் கீழையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அரசு ஊழியர் ஆசிரியர் அரசு ஊழியர் ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குக, ஒற்றுமை ஓங்குக. வெல்லட்டும் வெல்லட்டும். ஊழியர்கள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, ரத்து செய், ரத்து செய். தேர்தல் வாக்குறுதிப்படி தேர்தல் வாக்குறுதிப்படி சிபிஎஸ் திட்டத்தை சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அமுல்படுத்து, அமுல்படுத்து. குடும்ப ஓய்வூதியம் வழங்கிடு, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். சிபிஎஸ் திட்டத்தை சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
உரிமை
கோரிக்கை வைப்பது எங்கள் உரிமை,
நிறைவேற்றுவது அரசின் கடமை,
நிறைவேற்றுவது அரசின் கடமை.
எங்கள் கோரிக்கை நிறைவேறாவிட்டால்
எங்கள் கோரிக்கை நிறைவேறாவிட்டால்
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்,
ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமாகும். அணிசேருங்கள், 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 அணிசேருங்கள் தோழர்களே, வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். கண்கள் மூடும் போராட்டம், கண்கள் மூடும் போராட்டம். வெல்லட்டும் சிறக்க போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
தாமதம் ஏன், தாமதம் ஏன்? தோற்றதில்லை, தோற்றதில்லை, போராட்டங்கள் தோற்றதில்லை, போராட்டங்கள் தோற்றதில்லை.
தொழிலாளர் ஒற்றுமை
அமல்படுத்து, அமல்படுத்து, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கு. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு, பணிக்கொடை வழங்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து. நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய், சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து, வழங்கிடு, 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 குடும்ப ஓய்வூதியம் வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. இந்த.